கோயில் பிரசாதம் வழங்குவதில் இருந்த பாரபட்சத்தை நீக்க உறுதுணையாக நின்ற RSS. குருவாயூரில் 1983 பிப்ரவரியில் ஒரு அற்புதமான சம்பவம் நடைபெற்றது. திருவனந்தபுரத்திலிருந்து 200 பட்டியல் சமூகத்தினர் பாத யாத்திரையாக குருவாயூருக்கு புறப்பட்டார்கள். குருவாயூரில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணர் ஆலயத்தில் பிராமணர்களுக்கு மட்டும் உணவளிக்கும் பழக்கம் இருந்தது. இந்த பாரபட்சமான பழக்கத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக இவர்கள் பாத யாத்திரையாக புறப்பட்டிருந்தார்கள். அந்த குழுவின் தலைவர் RSS தலைவர்களின் ஒத்துழைப்பையும் கோரியிருந்தார். கிறிஸ்தவ பத்திரிகைகளும் கம்யூனிஸ்ட் பத்திரிகைகளும் இந்த பாத யாத்திரைக்கு அளித்த பிரச்சாரத்தை பார்த்தால் இந்து சமுதாய ஒற்றுமைக்காக பாடுபடுபவர்களை பலத்த சங்கடத்தில் ஆழ்த்த வேண்டும் உள்நோக்கத்தில் செயல்படுவது போல தோன்றியது. பாத யாத்திரையாக வருபவர்களுக்கு வழிநெடுக ஒத்துழைப்பு நல்குமாறு ஸ்வயம் சேவகர்களுக்கும் விசால இந்து சம்மேளன தொண்டர்களுக்கும் அறிவுறுத்தி RSS மற்றும் விசால இந்து சம்மேளன தலைவர்கள் அறிக்கை வெளியிட்டார்கள். இப்படி ஒரு வரவேற்பு வழிநெடுக தங்களுக்கு கிடைக்கும் என்று பாத யாத்திரை குழுவினர் கனவிலும் கருதியிருக்க மாட்டார்கள். அந்த அளவு நல்ல வரவேற்பு அவர்களுக்கு கிடைத்தது. ஒவ்வொரு ஊரிலும் பாத யாத்திரிகளை ஸ்வயம் சேவகர்கள் வரவேற்று அவர்களோடு இனிமையாக பழகி உணவு, தங்குமிடம் முதலிய ஏற்பாடுகள் செய்து உபசரித்தார்கள். வழியில் பாத யாத்திரை குழுவினரை பற்பல கோயில்களுக்கு அழைத்து சென்று பஜனை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள செய்து விருந்தும் அளித்தார்கள். சில ஊர்களின் குழுவினரை பூர்ண கும்பத்தோடு வரவேற்றார்கள். துவக்கத்தில் குழுவினருக்கு சங்கத்தை பற்றி என்ன அபிப்பிராயம் இருந்தாலும் இப்போது அதெல்லாம் மாறி சங்கத்தின் மீது அவர்களுக்கு அன்பு பிறந்தது. கோயில் நிர்வாகிகளும் பாத யாத்திரை குழுவினரை அன்புடன் வரவேற்றார்கள். RSS ஊழியர்களும் விசால இந்து சம்மேளன ஊழியர்களும் அவர்களை கோவிலுக்குள் மேளதாளத்தோடு அழைத்து சென்றார்கள். பஜனை பாடல்களை இறைவன் திருநாமத்தை முழங்கியபடி அனைவரும் ஆலயத்திற்குள் பிரவேசித்தார்கள். அனைவருக்கும் ஆலயத்தின் போஜன சாலையில் சாப்பாடு பரிமாறப்பட்டது. ஸ்வயம் சேவகர்கள் தங்களுடைய குடும்பத்தோடு வந்து பாத யாத்திரை குழுவினோடு ஒன்றாக அமர்ந்து உணவருந்தினார்கள். இவர்களில் பலர் ஆச்சாரமான நம்பூதிரி குடும்பத்தை சேர்ந்தவர்கள். சுமூகமாக சூழ்நிலையும் நல்லுறவும் நிலவுவது கண்ட மாநில முதல் முதலமைச்சரும் அவர்களோடு உணவருந்த அமர்ந்தார். பாத யாத்திரை குழுவினரையும் விட இந்த நிகழ்ச்சியில் தீவிரமாக பங்கு கொண்டவர்கள் RSS ஸ்வயம் சேவகர்கள் என்று மாத்ருபூமி பத்திரிகை செய்தி வெளியிட்டது.